ஜூலை மாதம் ஆன்மீக சுற்றுலா SRMPR ரயில்வேசுடன் ஷீரடி, காசி மற்றும் அயோத்தியாவுக்கு திவ்ய பயணம். முன்பதிவுக்கு 8008800800 என்ற எண்ணை அழைக்கவும்.
தரத்தில் உயர்வு, விலையில் குறைவு. 100% ஒரிஜினல் ராசிக்கற்கள், கருங்காலி, ஸ்படிகம், தேவதாரு, துளசி, சந்தன மாலைகள் மொத்த மற்றும் சில்லறை விற்பனைக்கு MJM jewellers and gems, Chidambaram. Premium quality பித்தளை விளக்குகள் மற்றும் சிலைகள் வாங்க மகிழ் ஹேண்டிகிராஃப்ட், சென்னை கொட்டிவாக்கம் மற்றும் அம்பத்தூரில்.
ஆன்மீக ஐதீகங்கள் ஆனி திருமஞ்சனம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் ஆனி திருமஞ்சனம் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். அபிஷேக பிரியரான நடராஜ பெருமானுக்கு 36 வகையான மூலிகை பொருட்களை கொண்டு வருடத்திற்கு 6 முறை மிகச் சிறப்பாக அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. அவற்றுள் மிக முக்கியமான அபிஷேக விழாக்கள் மார்கழி திருவாதிரை மற்றும் ஆனி மாத உத்திர நட்சத்திர நாளில் நடைபெறும் ஆனி திருமஞ்சனம். மேலும் சித்திரை திருவோணம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மாசி சதுர்த்தசி ஆகிய நாட்களில் மாலை நேரத்தில் அபிஷேகங்கள் நடைபெறும். ஆனால் மார்கழி திருவாதிரை, ஆனி உத்திரம் ஆகிய 2 நாட்களில் மட்டும்தான் எம்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் அதிகாலையில் நடைபெறுமாம்.
நீல கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, நீல கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும், நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும்.
திருமஞ்சனம் என்ற சொல்லுக்கு மங்கள நீராட்டல் என்று பொருள். பொதுவாக சிவத்திருத்தலங்களில் அருள் பாலிக்கும் சிவபெருமானுக்கு தினம்தோறும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். ஆனால் ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் தேவர்கள் ஆடலரசனுக்கு பூஜைகள் செய்விப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் பொழுதாகும். தேவர்களுக்கு வைகறை மார்கழி மாதம், காலை பகுதி மாசி மாதம், உச்சிக்காலம் சித்திரை மாதம், மாலை பகுதி ஆனி மாதம், இரவு பகுதி ஆவணி மாதம், அர்த்த சாமம் புரட்டாசி மாதம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது.
சந்தியா காலங்களான ஆனி, மார்கழியே இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதங்களாக கொள்ளப்படுகின்றன. மேலும் ஆனியில் நடைபெறும் திருமஞ்சன திருவிழாவை துவக்கி வைத்தவர் பதஞ்சலி மகரிஷியாம். பிற சிவாலயங்களைக் காட்டிலும் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இன்னும் விசேஷமாக சிறப்பிக்கப்பட்டு 10 நாட்கள் திருவிழாவாகவே கொண்டாடப்படுகிறது. அக்னி நட்சத்திரம் வைகாசியில் முடிந்தாலும் ஆனியில் கோடை வெப்பம் மிகுந்து காணப்படுவதால் இந்த வெப்ப அலை தாக்கத்தில் இருந்து நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காக வகை வகையான குளிர்ந்த பொருட்களைக் கொண்டு ஆனி திருமஞ்சனம் செய்யப்படுகின்றது. ஆனி திருமஞ்சனத்தன்று கனகசபையில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேக அலங்காரங்கள் முடிந்த பிறகு நடராஜ பெருமானும் அன்னை சிவகாமியும் ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருள்வர். தொடர்ந்து அம்மையும் அப்பனும் ஆனந்த நடனம் ஆடியபடியே சித்சபையில் எழுந்தருள்வர். இதை காண கண்கோடி வேண்டும் என்கிறார்கள் பக்தர்கள். ஆனி உத்திர நாளில்தான் சிவபெருமான் நமக்கெல்லாம் திருவாசகத்தை தந்தருளிய மாணிக்க வாசகருக்கு குருந்தை மரத்தடியில் உபதேசம் செய்தார் என்பதால் அன்றைய நாளில் வைகறை பொழுதில் உபதேச காட்சி விழாவும் நடத்தப்படுகிறது. நேயர்களே, நம்முடைய வேண்டுதல்களை இறைவனிடம் சமர்ப்பிக்க ஆனி திருமஞ்சன நாள் மிக நல்ல நாளாக கருதப்படுவதால் அன்றைய தினம் நடராஜரை தரிசித்து வேண்டுதலை சமர்ப்பித்தால் விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கலையார்வம் மிக்க மாணவர்கள் நடராஜரை கட்டாயம் தரிசிக்க வேண்டிய நாளாக கூறப்படுகிறது. நடராஜ பெருமானின் ஆனி திருமஞ்சன தரிசனம் கண்டால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் தம்பதிகளுக்கு சுகமான வாழ்வும் கிடைப்பதாகவும் கன்னியருக்கு நல்ல இடத்தில் திருமணம் அமைவதாகவும் நம்பப்படுகிறது. எனவே நாமும் ஆனி திருமஞ்சன நாளில் ஆடலரசனை வணங்குவோம். அவன் அருளால் வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். ஆனி திருமஞ்சனம்.
பிரீமியம் குவாலிட்டி பித்தளை விளக்குகள் மற்றும் சிலைகள் வாங்க மகிழ் ஹேண்டிகிராஃப்ட், சென்னை கொட்டிவாக்கம் மற்றும் அம்பத்தூரில். தங்கத்தரத்தில் உலக சாதனை. பொற்கொள்ளர் மாமணி விருது பெற்ற MGM silvers and gems Chidambaram. Original ராசிக்கற்கள், கருங்காலி, ஸ்படிகம், தேவதாரு, துளசி, சந்தன மாலைகள் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனைக்கு தொடர்பு கொள்ளவும்.
ஜூலை மாதம் ஆன்மீக சுற்றுலா SRM PR ரயில்வேசுடன் ஷீரடி, காசி மற்றும் அயோத்தியாவுக்கு திவ்ய பயணம். முன்பதிவுக்கு 9884800391 என்ற எண்ணை அழைக்கவும்.